சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம் கவிதாஜித கல்லோலி கன்யகா காந்தவக்ஷசே கருணாதி குணாட்யாய கமலாநிதயே நமஹ. punnagai ramayanam சுந்தரஸ்பந்தம் முப்பத்தி எட்டாவது ஸ்லோகத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி உங்கள் உள்ளத்திரையில் நன்றாகவே பதிவாகி இருக்கும். சுந்தரகாண்டத்தில் நடந்த சம்பவங்களை எல்லாம் சீதை ராமனுக்கு எடுத்துச் சொல்ல அதை ராமன் ஆனந்தமாக கேட்டு மகிழ்கிறான். ராமனோடு சேர்ந்து சங்கரா தொலைக்காட்சி வாயிலாக நீங்கள் அத்தனை பேருமே கேட்டு மகிழ்கிறீர்கள். இந்த சூழல்ல சீதை ஹனுமான் கடல் தாண்டி இலங்கைக்கு வந்ததுலேருந்து ஆரம்பிச்சு சீதையை சந்திச்சதுலேருந்து மோதிரத்தை கொடுத்ததுலேருந்து எல்லாவற்றையும் சொல்லி கொண்டு வந்தாள். அதுல முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்துல ஒரு முக்கியமான சம்பவத்தை சொன்னா. நமக்கு ஏதோ ஒரு ஆர்டினரி இன்சிடென்ட்டோன்னு தோணும், இல்ல, முக்கியமான சம்பவம் என்னன்னா, லக்ஷ்மணனை பார்த்து முன்பு சுடுசொல் பேசினவள் இப்ப ஹனுமான்ட்ட விசாரிக்கும் போது அண்ணன்ட்ட பக்தி உள்ளவன், நல்லெண்ணம் கொண்டவன், கைங்கரியத்துல ஈடுபட்டவன், இப்ப கூட என்னை தேடுவதற்காக அவன் ராமனுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கானான்னு கேட்டா இல்லையா? அப்படி லக்ஷ்மணனை விசாரித்து விட்டாள். பரதனை விசாரிக்க வேண்டாமா? ஏன்னா அந்த முப்பத்தி ஆறாவது ஸ்லோகத்திலேயே ஒரு நுட்பம் பார்த்தோம். லக்ஷ்மணனை பார்த்து என்னை அபகரிப்பதற்காகத்தான் இங்கே நீ வந்தாயா, இதற்குத்தான் பரதன் உன்னை அனுப்பினானான்னு ஒரு வார்த்தை சீதை கேட்டுட்டான். அந்த மாரீசன் போற போக்குல ராமன் குரல்ல ஹா சீதா ஹா லக்ஷ்மணான்னு சத்தம் போட்டு போயிட்டான். அப்போ லக்ஷ்மணன்ட்ட சீதை சொன்னா, ராமனுக்கு ஆபத்து போனா லக்ஷ்மணன் போல, அப்ப ராமனுடைய மரணம் உனக்கு சம்மதமா? அப்போ உனக்கு வேற ஏதோ எண்ணம் இருக்கு, அதற்குத்தான் நீ வந்திருக்க, இதற்காகத்தான் பரதன் உன்னை அனுப்பியிருக்கானோ அப்படின்னு வேற சொல்லிட்டா. அப்போ லக்ஷ்மணனை தான் பேசினது தவறு. அப்போ அதுக்கு ஒரு சாரி, ஒரு அப்பாலஜி, அதை கேட்கும் விதமாகத்தான் லக்ஷ்மணனுடைய அவன் மீது தனக்கு என்ன நன்மதிப்பு இருக்குங்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ணி அந்த லக்ஷ்மணன் எப்படி இருக்காங்கிறத ஹனுமான் மூலம் ராமன்ட்ட விசாரிச்சுட்டா. இப்ப சீதை அடுத்து சொல்றா, பரதனிடத்திலும் எனக்கு உயர்ந்த நன்மதிப்பு உண்டு, அதனால பரதனை குறித்தும் சீதை விசாரித்தாள். என்ன சொல்லி விசாரிச்சா ஹனுமான்ட்ட? அத ஹனுமான் முன்பே ராமன்ட்ட சொல்லிட்டார். பட் கம்ப்ளீஷன் சேக் இப்போ உபன்யாசம் பண்றது சீதை தானே, அதனால சீதை சொல்றா, பரதன் மீதும் அடியனுக்கு நன்மதிப்பு உண்டு, ஏதோ ஒரு சுடுசொல் பேசிட்டேங்கிறதுக்காக பரதன் ஒன்னும் என்னை அதற்காக வெறுத்து விட மாட்டான், அது பரதன் காதில் விழுந்தாலும் கூட சரி வருந்துவானே ஒழிய எனக்கு பண்ண வேண்டிய கைங்கரியத்தை பரதன் பண்ணுவான், அதனால பரதனை பற்றி ஹனுமான்ட்ட என்ன விசாரித்தேன் தெரியுமான்னு சீதை சொல்றா. அதை கேட்டு ராமன் புன்னகை செய்கிறான். சீதை என்ன சொன்னாள், ராமன் எப்படி புன்னகை செய்தான்? வாங்கோ முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம் உங்கள் உள்ளத்திலும் இல்லத்திலும் எழுந்தருளியிருக்கும் சீதாராமர்கள் முன்பும் ஹனுமான் முன்பும் வாங்கோ ஸ்லோகத்தை விண்ணப்பிப்போம். சாகே தாத்கிம் மமச பரதோ தேவர சத்வமூர்த்திஹி சேனாம் பீனாம் கஜஹய முகைஃ பிரேஷயிஷ்யத்யனந்தாம் ஏவம் பிருஷ்டః பவனதனயோ புன்மயேத்யத்ர வாசா பிரேயஸ்யாஸ்தே சமுதிதமிதம் பாத்து மந்தஸ்மிதம் மாம். இப்போ சீதை சொல்றா, நான் ஹனுமான்ட்ட பரதனை பத்தி விசாரிச்சேன். என்னன்னா சாகேதாத், சாகேதம்னா அயோத்தின்னு அர்த்தம். அயோத்தியில் இருந்து மமச பரதோ தேவரஹா, என்னுடைய மைத்துனனாகிய பரதன், மைத்துனன் கணவனுடைய தம்பி, பிரதர் இன் லா, மச்சினர்னு சொல்றோம் இல்லையா, என்னுடைய மைத்துனராகிய பரதன் அயோத்தியில் இருந்து சத்துவமூர்த்திகி, நல்ல பலம் மிக்கவராச்சே அவர், அவரும் நல்ல பலசாலி, பலமிக்க சேனையும் கொண்டிருக்கிறார். ஏன்னா அவர்கிட்ட தான் இப்போ ராஜ்யம் எல்லாம் இருக்கு, பாதுகையின் பிரதிநிதியாக ஆட்சி பண்றார். அதனால சேனாம் பீனாம், ஒரு பெரிய சேனையை, கஜ ஹய முகைஹி, கஜம்னா யானை, ஹயம்னா குதிரை, யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலாட்படை உள்ளிட்ட ரத கஜ துரக பதாதிகள் எல்லாவற்றையும் திரட்டி கொண்டு பிரேஷயிஷ்யதி அனந்தாம், என்னை மீட்பதற்காக ஒரு பெரிய சேனையே அனுப்ப போறாரா என்னுடைய மைத்துனரான பரதர் என்று ஏவம் பிருஷ்ட பவனதனயோ பூன்மயேதி அத்திரவாச்சா, இவ்வாறு பரதனை பற்றி நான் ஹனுமானிடம் விசாரித்தேன் நாளா சீத்தை. அப்ப என்ன விஷயம்னா, அந்த பரதனை நான் ஒரு சுடுசொல் பேசினேங்கிறதுக்காக, அவன் காதுல விழலைங்கிறது வேற, ஒருவேளை நான் அப்படி பேசிட்டேங்கிறதுக்காக பரதன் என்னை வெறுத்து விட மாட்டார், எனக்கு ஒரு ஆபத்துங்கிற செய்தி மட்டும் இந்நேரம் பரதன் காதில் விழுந்தால், பாருங்கோ சீதைக்கு பரதன் மீது எவ்வளவு நன்மதிப்பு பாருங்கோ, நான் மட்டும் இப்படி சிறை இருக்கேங்கிற செய்தி அங்க அயோத்தியில இருக்க பரதன் காதுல மட்டும் விழுந்ததுன்னா இப்போதே ரதகஜ துரக பதாதிகள் அத்தனையும் அழைத்து கொண்டு வந்து என்னை மீட்கக்கூடிய அளவுக்கு அவ்வளவு தூரம் என் மீது நன்மதிப்பு கொண்டவர் பரதன். அந்த பரதன் அப்படி வந்து என்னை மீட்டுடுவாரோ என்று ஹனுமானிடம் நான் கேட்டேன். இதுவும் ராமாயணத்துல இருக்கிற விஷயம்தான். ஆகையினால பரதன் அப்படி ஒரு பெரிய சேனையோடு வந்து என்னை மீட்பாரா என்று நான் ஹனுமானிடம் கேட்டேன். இவ்வாறு நான் கேட்டதும் இப்ப சீதை ராமன்ட்ட சொல்றா, நான் கேட்டவாறே பிரேயஸ்யாஸ்தே சமுதிதமிதம் பாத்து மந்தஸ்மிதம் மாம். அப்போது Rama உன் முகத்திலே ஒரு புன்னகை தோன்றியதே, அந்த புன்னகை, அந்த மெல்லிய மந்தஸ்மிதம் என்ற புன்னகை அடியோங்களை எப்போதும் காத்தருளட்டும் என்று இந்த ஸ்லோகத்திலே பிரார்த்திக்கிறார் வில்லூர் சுவாமி. அப்ப சீதை ராமன்ட்ட சொன்னாலாம், ஹனுமான் என்கிட்ட வந்தப்போ அவன்கிட்ட பரதனை குறித்தும் விசாரித்தேன். இப்போது அயோத்தியை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பரதன், அவருக்கு மட்டும் நான் சிறை இருக்கிறேங்கிற செய்தி தெரிஞ்சால் ரத கஜ துரக பதாதிகள் நிறைந்த எல்லையில்லாத பெரிய சேனையோடு வந்து என்னை மீட்கப் போகிறார் அல்லவா என்று பரதன் மீது உள்ள நன்மதிப்பை வெளிப்படுத்தும் விதமாக நான் கேட்டேன்னு சீதை சொன்னாள். அதை கேட்டு ராமன் புன்னகை செய்தான். அப்போ இங்கே ராமனுடைய புன்னகைக்கான காரணம் என்னன்னா, பரதன் மீதும் சீதை நன்மதிப்பு வைத்திருக்கிறாள். In other words, second sorry கேட்டுட்டா. அதாவது லக்ஷ்மணன்ட்ட கேட்கிற சாரி என்னன்னா, அவர் நன்னம் நல்ல குணம் நிறைந்தவர், நல்லெண்ணம் கொண்டவர், கைங்கரியம் பண்ணுபவர், அண்ணன் மீது நல்ல பக்தி கொண்டவர், என்னை தேடுவதற்கு இப்போதும் கைங்கரியம் செய்கிறார். இதெல்லாம் சொன்னா இல்லையா, அது லக்ஷ்மணனுக்கு சொல்ற சாரி.
அதே போல இங்கே பரதனுக்கு என்ன சாரின்னா, இங்க மட்டும் நான் கஷ்டப்படுறது தெரிஞ்சா அவர் உடனே எல்லா சேனைகளோடும் வந்து என்னை மீட்பதற்கான ஏற்பாடுகளை செய்வார். அப்கோர்ஸ் Rama தலைமை தாங்கி மீட்க வேண்டும் என்பதில் தான் பரதனுக்கும் திருவுள்ளம். ஏன்னா நமக்கு உடனே இந்த டவுட் வந்துடும், இல்லையே ஹனுமான் அழிச்சுன்னு போறான்னா மாட்டேன்னு தானே சொன்னா சீத்தை, பரதன் வந்து மீட்டா பரவாயில்லையானா அது அப்படி இல்லை. ராமனுக்கு அந்த சேனையை மொத்தமா கொண்டு வந்து சமர்ப்பித்து இந்த சேனையை கொண்டு சீதையை மீட்கலாம்னு பரதன் என்ன கைங்கரியம் பண்ணணுமோ பண்ணுவாரா இல்லையா? அதனால Rama எந்த துடிப்போடு வருவாரோ அதை விட அதிகமான துடிப்போடு என்னை காத்து கைங்கரியம் பண்ணுவதற்கு பரதன் வருவான்னு அந்த நன்மதிப்பை சீத்தை வெளிப்படுத்திட்டா இல்லையா? அதை நினைச்சு Rama புன்னகை செய்தானா. அப்போ பரதன்ட்டையும் தாயார் சாரி கேட்டுட்டா, அப்ப லக்ஷ்மணன்ட்டையும் கேட்டுட்டா, பரதன்ட்டையும் கேட்டுட்டா. இதை நினைத்து Rama புன்னகை செய்தான். இது புன்னகைக்கான காரணம். ரெண்டு, இது உணர்த்தக்கூடிய ஹனுமானுடைய குணம் என்னன்னா, அகைன் அவர் எவ்வளவு தூரம் சமயோசித புத்தி கொண்டவர், புத்திசாலிங்கிறது சீதைக்கு தெரியும். அதனாலதான் இந்த கேள்வியை ஹனுமாட்ட கேட்டு அனுப்பினா. ஏன்னா ஹனுமானுக்கு இதுவரை ராமாயணத்துல என்னென்ன நடந்ததுன்னு அவருக்கு தெரியும், Rama சொல்லியிருக்கான், அதை அப்படியே சீத்தை முன்னாடி பாடினவர். இப்ப சீத்தை இப்படி கேட்கறானாலே ஓகே, அப்ப இவளுக்கு அவ மேல நன்மதிப்பு இருக்குங்கிறத அவர் புரிஞ்சுட்டுருவார். புரிஞ்சுட்டு ராமன்ட்ட போய் சொல்லுவார். அதனாலதான் சீத்தை அப்படி கேட்டிருக்கா. அப்ப ஹனுமானுடைய சமயோசித்த புத்தியும் புரியறது, அதை சீத்தை எவ்வளவு தூரம் புரிஞ்சுட்டு இருக்காங்கிறதும் இந்த ஸ்லோகத்திலேருந்து புரியுறது. இனி இந்த ஸ்லோகத்தை ரசிப்போருக்கு என்ன பலன்னா, அவர்கள் மீது உள்ள அபவாதம் அவப்பெயர்ங்கிறது நீங்கிடும். எப்படி லக்ஷ்மணன் பரதன் மீது ஒரு வார்த்தை சீத்தை சொன்னாலும் அது அப்படியே மாறியதோ, அது போல நம்மையும் யாராவது பல பேர் அவர்களுக்கு இதுவே வேலையா கூட இருக்கலாம், நமக்கு நிறைய வேலை இருக்கு, ஆஹ் மற்றவர்களுக்கு இதுவே வேலையா இருப்பவர்கள் ஏதாவது அவதூறம்லாம் பேசுறாங்கன்னா அதை பத்தி எல்லாம் நாம கவலைப்பட வேண்டாம். சீதாராமர்களையும் அனுமானையும் பிரார்த்தித்து இந்த ஸ்லோகத்தை நாம் சேவிப்போம். அவப்பெயர்ங்கிறது தானே மாறி நமக்கு நற்பெயர் என்பது உண்டாகும். வாங்க ஸ்லோகத்தை அனுபவிப்போம். சாகே தாத்கிம் மமச பரதோ தேவர சத்வமூர்த்திஹி சேனாம் பீனாம் கஜகய முகை பிரேஷயிஷ்யத்யனந்தாம் ஏவம் பிருஷ்டப் பவனதனயோ புன்மயேதி அத்ர வாச்சா பிரேயஸ்யாஸ்தே சமுதிதமிதம் பாத்து மந்தஸ்மிதம் மாம் என்று சொல்வோம். அவப்பெயர்கள் அனைத்தும் நீங்கும். நன்றி, வணக்கம்.